என் அன்பு தங்கமே, இன்று இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் உன் தாயானவள் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். சாதாரணமாகவெல்லாம் அம்மா உன் இல்லம் தேடி வரவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனையை நான் முடித்து வைக்க வருகின்றேன். எந்த பிரச்சனையை இன்று நம் தாயானவள் நமக்கு தீர்த்து வைக்கப் போகிறாள் என்று யோசிக்கின்ற நேரத்தில் அம்மா அதனை என்னவென்றே உனக்கு சொல்கின்றேன். நிச்சயமாக என் குழந்தை அது என்னவென்று கேட்காமல் என்னை வாசலோடு திரும்ப அனுப்பி விடாதே. அம்மா என்ன காரணத்திற்காக உனக்கு எதை நடத்த வருகிறாள் என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற பல நல்ல விஷயங்களுக்கு உனக்கு நல்ல தீர்வு கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கையில் உன்னுடைய பல கேள்விகளுக்கும் நிச்சயமாக விடை கிடைத்துவிடும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் சரி, இதிலிருந்து உனக்கான நன்மைகளை நீ பெற்றிட எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் அது நம் தாயானவள் நமக்கு கொடுப்பாள் என்று நம்பிய என் குழந்தைக்கு இந்த வெள்ளிக்கிழமையில் பேரதிர்ஷ்ட செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இன்று இரவுக்குள் உன்னை ஆட்டி படைத்த மிக பெரிய பிரச்சனை ஒன்று நிச்சயமாக முடிவுக்கு வந்துவிடும். இத்தனை நாளும் இதற்கு சரியான தீர்வு கிடைக்காமல் நீ தவித்து கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய அத்தனை தவிப்பிற்கும் உனக்கு நல்ல தெளிவு கிடைக்கப் போகின்றது. உன்னை போட்டு குழப்பியவர்கள், வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் என்று எல்லோருமே இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே தெரிந்து கொள்ள, இனிமேல் எப்பொழுதும் நீ இந்த தாயின் அன்போடு இருப்பதை உணர்ந்து உன் அருகில் வருவதற்கே பயந்து ஒதுங்கி ஓடப் போகின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு நிலைமையை உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கப் போகின்றேன். என்ன நடந்தாலும் சரி என் பிள்ளை, அதற்காக சட்டென்று உன்னுடைய மனதை நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ வேதனைப்படாதே. என்ன நடந்தாலும் இனி நடக்கப் போவது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு இருக்கின்ற தெய்வங்கள் அத்தனையும் உன்னை எப்படி பார்த்து கொள்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள்வாய். இப்பொழுது நீ என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரமானது வளர்பிறை சஷ்டியினுடைய நேரம். அதாவது முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி திதியானது ஆரம்பிக்கின்ற நேரம். எனக்கான பஞ்சமி திதி முடிவடைந்து முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதி ஆரம்பித்த பிறகுதான் இந்த வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உனக்கான சந்தோஷமான நேரத்தில் உன்னை சந்திக்க வந்திருக்கின்ற இந்த தாயானவள் என்னை நினைத்து நீ பெருமிதம் பட வேண்டும். ஏனென்றால் இத்தனை நாளும் உன்னை சூழ்ந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்திருக்கின்ற இந்த வராகி இன்று உனக்கு ஒரு பேரதிர்ச்சியான செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உன் வாழ்க்கை நல்ல நிலைக்கு வந்துவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் எப்பொழுது நமக்கு வருமோ என்று எண்ணி பதற்றத்தோடு இருந்து கொண்டிருந்த என் பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று அம்மா தெளிவாக சொல்கின்றேன். வராகி சொல்கின்ற வார்த்தைகளில் நிச்சயமாக உனக்கு நம்பிக்கை இருக்கும். ஏனென்றால் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையிலிருந்து இத்தனை நாளும் உனக்கு நடத்திய ஒவ்வொரு விஷயங்களும் எந்த அளவில் உனக்கு நன்மையை கொடுத்திருக்கிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையின் வெற்றி உன்னை மிக அருகில் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடுகின்றார்கள். உனக்கு நன்மைகள் எல்லாம் நடக்கின்றது. நல்ல நேரம் என் பிள்ளைக்கு ஆரம்பித்து விட்டது என்பதை விட என் பிள்ளைக்கான சந்தோஷமான நேரம் உன்னை நெருங்கி வந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இனியாவது நடக்கக்கூடிய சந்தோஷத்தை மனத்தெளிவோடு ஏற்றுக்கொண்டு இதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொள்ள எப்பொழுதுமே முன்னே வந்துவிட்டால் போதும். சந்தோஷமான வாழ்க்கையில் உனக்கு மனநிறைவான மகிழ்ச்சி என்றும் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கை கொண்டு நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சியிலும் உன்னுடைய வெற்றி உன்னை தெளிவுபடுத்துகிறது. அப்படியானால் இன்றும் உனக்கான வெற்றி உன் கைகளில் இந்த தாயின் ஆசீர்வாதத்தோடு கிடைக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். நீ எனக்கு கொடுத்த அன்பிற்கு பலனாக நான் உனக்கு விருப்பமானதை திரும்ப கொடுக்கப் போகின்றேன். அதனை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராக இருந்து விட்டாலே போதும். என்றுமே இந்த சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வருவதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். நல்ல நேரத்தை என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதிர்கொள்ள தயாராகிவிட்டாய். நான் நீ கேட்டதை விட சிறப்பான நல்ல விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு தருகின்றேன்.
நீ எதை கொடுக்கின்றாயோ அதைத்தான் திரும்ப பெறுவாய். பொதுவாக எப்பொழுதும் மற்றவர்கள் உன்னிடம் நன்றாக நடந்து கொள்ளும் பொழுது நீயும் அதே விகிதத்தில்தான் நன்றாக நடந்து கொள்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே எதுவுமே சீராக வாழ்க்கையில் நடப்பதில்லை. நேர்மறையான முறையில் எந்த ஒரு விஷயங்களும் நடப்பதில்லை. எதிர்மறையான விஷயங்களை அதிகமாக தூக்கி சுமக்காமல் நேர்மறையான எண்ணங்களோடு இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு எதிர்வரக்கூடிய நல்ல நேரத்தை என் பிள்ளை நீ முழுமையாக அனுபவிக்க தொடங்கிவிட்டாயானால் இனி எல்லாமும் உன் வசமாக மாறுவதை நீ உணரத்தான் செய்வாயல்லவா? எந்த நிலையிலும் உனக்கு மாற்றங்கள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு வாழத் தொடங்கு. இனி வரக்கூடிய நாட்கள் இந்த வாழ்க்கையின் உனக்கான சந்தோஷமான நாட்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றுமே மனமகிழ்ச்சியோடு மட்டுமல்ல, இனி உனக்கான நேரத்தில் உன்னுடைய சந்தோஷங்களும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட துன்பத்தையோ கடந்து வந்த நீ இனி வரக்கூடிய சூழ்நிலைகளை தாங்குவது ஒன்றும் மிக பெரிய காரியம் அல்ல. எல்லாமும் நிச்சயமாக உன்னால் முடியும். இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடந்து வர உன்னால் முடியும். உனக்குள் அத்தனை திறமைகள் இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த வெற்றியை எதிர்காலத்திலும் என் பிள்ளை மறந்து விடாதே. உனக்கு கொடுத்த சந்தோஷமும் உனக்கு கொடுத்த நல்ல நேரமும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை உனக்கு உறுதியாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்லதும் கெட்டதும் எப்பொழுதும் உன்னை வந்து சேரக்கூடிய தருணம் இப்பொழுதுதான் என்பதனை உணர்ந்துவிடு. ஏனென்றால் தீமையானாலும் அதை எதிர்த்துவிடு, நன்மையானாலும் அதை பெற்றுவிடு. நிச்சயமாக அதன் பின்னால் உனக்கு வரக்கூடிய நல்லது எல்லாம் உன்னை எந்த அளவில் பின்தொடரும் என்பதும் உனக்கு தெரிந்துவிடும் அல்லவா? என் பிள்ளையே, மங்கள வெள்ளிக்கிழமையில் சஷ்டி நாளில் நீ செய்த பஞ்சமி பூஜையில் மனம் குளிர்ந்து உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதை நினைத்து என் பிள்ளை பெருமகிழ்ச்சி அடைவாய் என்ற நம்பிக்கையில்தான் இனியாவது இந்த வாழ்க்கை கொடுத்த உச்சபட்ச சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வந்த ஒவ்வொரு துன்பங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்த இந்த வராகி என்னை நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு இரு. என்றுமே நான் நடத்துவது உனக்கு மிக சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். மனமகிழ்ச்சியோடு என் பிள்ளை எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் என்றுமே உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீ எப்பொழுதும் நல்லபடியாக நடக்கும் என்று எதையும் எதிர்கொண்டு பழகினாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக துன்பத்தை கொடுக்காது. என்ன நடந்தாலும் அது இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்தது என்று எண்ணி ஏற்றுக்கொண்டு வாழ பழகிவிடு. இனி வரக்கூடிய நாட்கள் உன்னுடைய வெற்றியின் நாட்கள். இனி வரக்கூடிய நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியின் உச்சம் என்பதனை தெளிவுபடுத்திக்கொள். என்றும் உனக்காக உன் அம்மா நான் வருவேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நம்பிக்கையோடு என்னை வணங்கிய உனக்கு இந்த வாழ்க்கை பேரானந்தத்தை கொடுக்கும். உன்னை சுற்றி இருக்கின்ற எதிரிகளை எல்லாம் நிச்சயமாக விரட்டி அடிக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.